நம்ம தினமும் பார்க்கக்கூடிய ராசி பலன்ல ஐந்தாவது வரக்கூடியது தான் இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, சாதகமா என்ன வாய்ப்பு இருக்கும், பாதகமா என்ன செயல் நடக்க போகுது, இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதன் மூலம் நம்மளோட வாழ்க்கையில அடுத்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு நம்ம எச்சரிக்கையா இருப்போம். அந்த வகையில இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பயன்கள் என்ன முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக கட்டாயம் இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்க இந்த சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரருக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் ஏற்படும் பலன்கள் என்ன? அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே துணிச்சலாக செயல்படுவீங்க. உங்களோட ராசியின் அதிபதி ராஜ கிரகமாக இருக்கக்கூடியவர் சூரியன். ராஜகுணங்கள் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரம் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளமாக கொண்டவங்க. சிங்கம் போலவே இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதாவது எதற்குமே துணிந்து செயல்படக்கூடிய திறமை படைத்தவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட நிறைய அற்புதமான குணங்கள் இருக்கு. சிம்மராசியில பிறந்தவங்க கிட்ட பேச்சிலும் நடவடிக்கையிலும் ஒரு வீரமும் கம்பீரமும் நிறைஞ்சிருக்கும். அழகாகவும் அறிவாகவும் பேசுவீங்க. ஏன் எல்லா விஷயத்திலையுமே நல்லா சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா அது வந்துட்டு நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் அதிகமாக கோபப்படுவீங்க. இதுதாங்க உங்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சிட்டிங்கன்னா அதை நடத்தி முடிக்கிற வரைக்கும் திறமையாக செயல்படுவீங்க. ஒரு விஷயத்துல முன் வச்ச கால பின் வைக்க தயங்குவீங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு சிந்தனை, செயல், சொல் அப்படின்னு எல்லா விஷயத்திலேயே வேகமாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையை யாருமே எதுவுமே குறை சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது. அதே போல் துரோகம் செஞ்சவங்களையுமே நீங்கள் மன்னிக்க மாட்டீங்க. எதிரி கூட மன்னிப்பீங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டீங்க. உணவு பழக்க வழக்கத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்க சூடாகவும் சுகையாகவும் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் அன்பும் மரியாதையும் பணிவும் போன்றவற்றால் பெரியவங்களால் அதிகமாக மரியாதையாக நடத்தக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதே போல் முக்கியமான ஒரு விஷயங்க, யார்கிட்டையுமே கடன் வாங்குறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லா இடத்துலையுமே எவ்வளவு நல்லது பண்ணாலுமே ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு பாதகமான செயல்கள் நடந்திருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, அது எல்லாமே உங்களோட கோபத்தால் நடந்திருக்கும். இந்த கோபத்தை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நிறைய சாதகமான பயன்களை நீங்கள் பெற முடியும். கோபத்தை குறைச்சி கொள்ளவும் உங்களோட ராசி அதிபதியான சூரிய பகவான் தினமுமே சூரிய நமஸ்காரம் செய்யறது நல்லதாக இருக்கும்.
மேலும் உங்களுக்கு திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தையும் பதிவிடுங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். திங்கட்கிழமை உங்களுக்கு இறை வழிபாட்டுக்கு உகந்த நாளா பார்க்கப்படுது. மேலும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சு எங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா தான் கட்டாயம் அதற்கு ஜோதிட ரீதியான பலன்கள் உண்டுங்க. நீங்க உங்களோட ஜாதகத்துல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னுமே சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். அதற்கு நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சி பன்னெண்டு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கு இல்லையா அந்த டீட்டெயிலை சொன்னாலே போதும். இதற்கு முன்னாடி ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறதையுமே, அதற்கு சரியான தீர்வு என்ன அப்படிங்கிறதையுமே முழு விளக்கத்தோடு அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு முன்னேறி வந்ததாக சொன்னாங்க. அதனால தான் இந்த நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில தரோம். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஜாதக ரீதியான சந்தேகங்களை தீர்க்க இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும். சரி வாங்க, நாம இந்த மாதத்தின் கிரக நிலைகள், மாற்றங்கள், அதன் மூலம் கிடைக்கப்பெறும் பலன்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மம் ராசியில இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவானும், கலஸ்ரஸ்தானத்தில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் புதனும், தொழில் ஸ்தானத்துல குரு பகவானும், லாபஸ்தானத்துல செவ்வாயும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் வலம் வரப்போகுது. இதன் மாற்றங்கள் அப்படிங்கிறது நான்காம் தேதி சுக்கிர பகவான் வக்ரமடைய போறார். ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்ரமடைய போகிறார். பதினாலாம் தேதி சூரிய பகவான் கலஸ்தஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். பிறகு இருபத் பதினெட்டாம் தேதி வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்தஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தியும் அடைய போகுது. இந்த மாதத்துல இந்த கிரக நிலைகள் இப்படி தாங்க மாற்றம் நடைபெற போகுது. இதன் மூலம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் அப்படிங்கிறது தான், நீங்க துணிச்சலா எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு வெற்றி பெறக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது வீண் அலைச்சல், காரியத்தடை இது எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய காலமும் அமைய போகுது. சுக்கிர பகவானால தடை நீங்கி காரியங்கள் அனைத்தும் சுமூகமா நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலுமே நீங்க எடுத்த முயற்சி கைகூடும். தேவையான வசதிகள் உண்டாகும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும்.
சமூகத்துல நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உடல் சோர்வும் மன குழப்பங்களும் மனதை போட்டு ரொம்ப வாட்டி வதைச்சிருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கிரும். இதுவரைக்கும் இருந்த தேவையற்ற செலவுகளுமே ஒரு கட்டுக்குள்ள வந்துடும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி இருக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது நல்லது. தேவையான பண உதவி தக்க சமயத்துல கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். அப்படி வீண் அலைச்சல் ஏற்பட்டாலுமே முடிவுல நீங்க எதிர்பார்த்த காரியம் நடக்கும். சக ஊழியர்களுமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுறது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட கூறி ஆலோசனை கேட்பதை மட்டும் தவிர்த்திடுங்க. குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர் நண்பர்கள் கிட்ட பேசும் பொழுது கவனமா பேசுறது சிறப்பு. பெண்களுக்கு உடல் சோர்வு, திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்கும். பணவரத்து உங்களுக்கு திருப்தியா இருக்கும். மரியாதையுமே உங்களோட செயல்களால் அதிகரிச்சிருக்கும். இப்போ வந்துட்டு சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உற்றார் உறவினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். கவனமா வார்த்தைகளை கையாளணும். கணவன் மனைவிக்கு இடையே வர ஒவ்வொரு சின்ன சின்ன சண்டையுமே உங்களோட ஒற்றுமையை குறைய செய்யும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நல்லதா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகள் வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில நிம்மதியற்ற நிலை வரலாம். கவனமாக உங்களோட பணிகளை மேற்கொள்வது சிறப்பானதா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை சீரா வச்சுக்க உணவு பழக்க வழக்கத்தை முறையாகவும் சீராகவும் கடைபிடிக்கிறது நல்லது மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு இந்த மாதம் கொஞ்சம் தாமதப்படும். அது மட்டும் இல்லாம தேவையற்ற பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல் தாங்க அதிகரிக்கும். பண வரவுல ஒரு சில நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு நிறைய போட்டிகளை நீங்க சமாளிக்கிற மாதிரி தான் இந்த மாதம் சூழ்நிலை இருக்கும். ஆனா அது எல்லாமே சமாளிக்கக்கூடிய மன தைரியம் உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுத்தி இருக்கிற எல்லோரையுமே அனுசரிச்சு போறது நல்லது. கோவப்படாம தேவையற்ற வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம பேச்சுல நிதானம் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா மூன்றாம் நபரின் ஆலோசனை உங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலுமே சரியா இருக்காது. மற்றவங்களை பத்தி மற்றவங்க கிட்ட புறம் சொல்றதும் கட்டாயம் ஆகவே ஆகாது. இது எல்லாமே பல சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களோட வாழ்க்கையில கொண்டு வந்து விட்டுடும். அதனால கவனமா ஒவ்வொரு விஷயத்திலையும் கையாளணும். அதன் பிறகு உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே எதிர்நீச்சல் போட்டா கட்டாயம் முன்னேற முடியும். குடும்பத்துல உங்களோட தேவையற்ற கோபம் கொள்ளும் செயலால நிம்மதியற்ற நிலை உருவாகலாம். அதனால கவனமா இருக்கணும் எந்த ஒரு விஷயம் பேசுறதா இருந்தாலுமே. உங்களோட இல்லத்துல திருமண சுப காரியம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில கவனமுடன் செயல்பட்டா நல்லதா இருக்கும். உங்களோட சமயோஜித புத்தியால எல்லா விஷயத்தையும் எல்லா தடைகளையுமே சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றுவது சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் வரும் பிரச்சனைகள் தீர பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, பிரதோஷ காலத்துல சிவபெருமானை வணங்குறதன் மூலம் எல்லா வகையான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து தடைகளும் உங்களை விட்டு நீங்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படிங்கிறது ஞாயிறு, செவ்வாய். சந்திராஷ்டம தினங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது. அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. நிறைய விஷயத்துல நாம சிம்மராசிக்காரங்களை கவனமா இருக்க சொல்லியிருக்கோம். அதுவும் இந்த சந்திராசிரம தினங்கள்லாம் கட்டாயம் நீங்க இன்னுமே கவனமா தாங்க செயல்படணும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.